Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை மருது காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஜி எம் உதயா வேலு பிரதர் சார்பாக ஆர் எஸ் சூப்பி நினைவுகுழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை மருது காளை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா வேலு பிரதர் சார்பாக டி என் ஐம்பத்தி ஒன்பது புரோட்டாமணி நினைவாக ஆர் எஸ் சூப்பு நினைவு குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு தேளி குமார் மேல்நாட்டு அம்பலகாரர் Mutheeswaran travels Prithika water supply சார்பாக இருநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர்
ஏ புனவாசல் மாயக்கிழவன் சார்பாக கிட்டா திருக்கை தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக
மது சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பி எஸ் கே பத்ரகாளியம்மன் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் டீம் வந்தாச்சு, மாடை கொண்டு வந்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையிலிருந்து இதுவரை பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும்,
மற்றும் மருது மீனாட்சி மிஷன் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உறவுகளுக்கு,
வருவாய்த்துறை சார்ந்த அரசு அதிகாரிகளுக்கும்,
நூத்தி எட்டு துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு,
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும்,
மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காக உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரடி ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கின்ற
PK Media அன்பு சொந்தங்களுக்கு
மற்றும் என்னமோ ஒரு போட்டோகிராபி சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அக்கா தமிழரசி ரவிக்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தலை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் நகர் இளைஞரணி துணை அமைப்பாளர் சே இலக்கியதாசன் மற்றும் கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்களுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திருப்புவனப்புதூர் பிரவீன் அவர்களுக்கும் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தில் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு தேளி அழகு நாச்சியம்மன் குழு மாடுபிடி வீரர்கள் சார்பாக
ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலா சரத் முடிகண்டம் பத்திரவாளி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேளி கே தன்னாயிரமூர்த்தி கலா அவருடைய புதல்வர்கள் டி கார்த்திக் டி ஞானபாலன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி காளையினுடைய காதலி அன்பு சகோதரி கனி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமாக சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்புடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர்
ஏ புனவாசல் மாயக்கிழவன் சார்பாக கிடா திருக்கை தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு மடப்புரம் பி எஸ் கே பத்திரகாளியம்மன் குழு. இப்ப டீம் வந்தாச்சு, மாடை ரெடி பண்ணிக்கிறோம். இந்த கடுமையான போட்டியில்
நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு
காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அக்கா தமிழரசி ரவிக்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாத்தூர் அஞ்சூர் நாடு மாவீரன் வி கோபால் சார்பாக இருநூறு ஊராட்சி மன்ற தலைவர் வி கோபால் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவன நகர் இளைஞர் அணி துணை அமைப்பாளர் சே இலக்கியதாசன் மற்றும் Pudur Praveen K M A Sivakutti நண்பர்கள் மற்றும் கே எப் சி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புணரி காளையினுடைய காதலி வீர தமிழச்சி அன்பு சகோதரி கனி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தேளி அஞ்சூர் நாடு எம் பசும்பொன் பாபு அவர்களது சார்பாகவும் மற்றும் அன்பு மாமா we Varadhamani Tamil Nadu காவல்துறை அவர்களது சார்பாகவும் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த தேளி வடமஞ்சி விரட்டிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பட்டமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் மற்றும் அஞ்சூர் நாடு தேளி அழகுநாச்சியம்மன் வீரர் அஜய் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக தேளி குமார் மேல்நாட்டு அம்பலகாரர் முத்தீஸ்வரன் பிரமோட்டர்ஸ் பிரித்திகா வாட்டர் சப்ளை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நம்பர் ரெண்டு, இந்த டைம்லாம் கடிக்க கூடாது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடக்குது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரு களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செய்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு தேளி ராஜேந்திரன் வட்டார காங்கிரஸ் அவர்களுக்கும் அவர்களது சார்பாகவும், தமிழ்நாடு காவல்துறை அன்பு மாமா we Varadamani அவர்களது சார்பாகவும், பசும்பொன் பாபு சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு தேளி ராஜேந்திரன் வட்டார காங்கிரஸ் அவர்களது சார்பாகவும், மாமா வரதமணி தமிழ்நாடு காவல்துறை அவர்களது சார்பாகவும், பசும்பொன் பாபு அவர்களது சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரி பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காளையினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் சமுதாய போராளி மேலூர் ஜி எம் தனுஷ் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி வடமாடு புகழ் சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு தேளி ராஜேந்திரன் வட்டார காங்கிரஸ் அவர்களது சார்பாகவும், மாமா தமிழ்நாடு வட்டா தமிழ்நாடு காவல்துறை வரதமணி அவர்களது சார்பாகவும், பசும்பொன் பாபு அவர்களது சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தேளி அம்மாச்சி நினைவாக வீரமன் வேளாங்குளம் பாண்டி பட்டமாத்தூர் வழக்கறிஞர் வினோத் மற்றும் ஏனாதி சவுந்தர் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே தன்னாயிரமூர்த்தி கலா அவர்களுடைய புதல்வர்கள் டி கார்த்தி, டி ஞானபாலன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலைந்த உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமாக சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
கை தட்டுங்க. இல்லை கர்வத்தை கர்ணமும் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னான் சிவகங்கை சீமையிலே
அஞ்சாத நாடாம் அஞ்சூர் நாட்டிலே
தேளி அழகு நாச்சியம்மன் கோவிலுடைய உற்சவ திருவிழாவை முன்னிட்டு
தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
திருப்புவன புதூர்
நந்தா காளி சேர்வை அவரது மருது காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்ற இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Thiruppuvanam Pudur K M A Sivakutti நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அஞ்சாத நாடாம் அஞ்சூர் நாடு தேனி கிராமம் எஸ் எம் கே சாமி அவர்களது சார்பாகவும் பசும்பொன் பாபு அவர்களது சார்பாகவும் மாமா தமிழ்நாடு காவல்துறை வரதமணி அவர்களது சார்பாகவும் பசும்பொன் முனிஸ் அவர்களது சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக திருப்புவனம் பழையூர் விழா கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் இலக்கியதாஸ் அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக K M T transport P Sankarapandi அவர்களது சார்பாகவும், போர்வெல்ஸ் we பாக்கியம் அவர்களது சார்பாகவும், பொன்மணி கப்பல் அவர்களது கப்பல் பொன்மணி அவர்களது சார்பாகவும், ஆட்டோ உரிமையாளர் மலைச்சாமி அவர்களது சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு ஆவரங்காடு ஜி எம் சுல்லான் கருப்பையா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தம்மா.
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம், நேரங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி உருட்டலா?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காண சீரியலை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொந்தகை ஐயனார் குழு சார்பாக எஸ் எஸ் திவாகர் வேலு சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே, இந்த சிறப்பு பரிசு கொடுக்குறவங்க நீ கொடுக்காதீங்க, அடுத்த மாட்டு கொடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
மந்தாத்த தோரணை பாய்ஸ் பூவந்தி ராஜ்குமார் தமிழ்நாடு காவல்துறை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு தேளி அஜய் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக புனவாசல் ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் மாயக்கிழவன் காலை விரைந்து கொண்டு வாங்க.
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மடப்புரம் பி எஸ் கே பத்ரகாளி அம்மன் குழு. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீடியர்கள் கைதட்டு வீரர்கள். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். மாடு வெற்றி பெற்றதாக மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணா பிரவீன் இருங்க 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 இருங்க. திருப்புவன புதூர் நந்தாகாளி சேர்வை சார்பாக
அண்ணே அண்ணே உள்ள சண்டை போடக்கூடாது. விழா கமிட்டிங்க தாங்க.
திருப்புவன புதூர் நந்தாகாளி சேர்வை.